என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். வாழ்க்கை என்னும் பயணத்தில் சாரதியாக நிற்கிறான் ஸ்ரீகிருஷ்ணன். எப்படி அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் சாரதியாக நின்று வெற்றி வாகை சூடினாரோ ஸ்ரீகிருஷ்ணர், அதே போல் வாழ்க்கை என்ற தேரில் ஜீவாத்மாவாக அர்ஜுனிடத்தில் இடத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். வாழ்க்கை என்ற தேரை பரமாத்மா ஓட்டி செல்கிறான். அது எவ்வளோ இடர்கள், துயர்கள், துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்ம எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து செயலாற்றி கொண்டு வந்து நம் வாழ்க்கையை செம்மையை நடத்தி கொண்டிருக்கிறான் பரமாத்மா. இந்த உணர்வு அனைவர்களுக்கும் ஏற்பட வேண்டும். குருட்சேத்திர போரில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடத்தை ஏற்படுத்தினான் ஸ்ரீகிருஷ்ணன். புரிந்து கொண்டால் வேதாந்தம், புரியவில்லை என்றால் வேதாளம். அப்பேற்பட்ட அர்ஜுனனாலே கண்ணனை புரிஞ்சிக்க முடியலையே. போரெல்லாம் முடிஞ்ச உடனே தேரை விட்டு அர்ஜுனனை முதல்ல இறங்குனா, அர்ஜுன் சொன்னால் கண்ணா நீயும் முதல்ல இறங்குனா. எப்போதுமே கார் ஓட்டினா கூட டிரைவர் தான் வந்து முதலாளி கதவை திறப்பார். முதலாளி இறங்கின அப்புறம் டிரைவர் சீட்டில் உட்காருவாரோ வண்டி ஓட்டுவாரோ. இங்கே அப்படி இல்லை. அர்ஜுனா நீ இறங்கு, அப்புறம் நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறான் கண்ணன். பிடிவாதமாக அர்ஜுனன் இறங்கினோடனே கண்ணன் இறங்கினோடனே தேர் பற்றின்னு தெரியுது. எப்படின்னா அப்பேற்பட்ட அஸ்திரங்கள்லாம் எல்லாரும் பிரயோகம் பண்ணா போரில் கண்ணன் இருந்ததுனால அதை அனைத்தையும் தடுத்து நின்று காப்பாற்றினான் குருஷேத்திர போரில். அதே போல் வாழ்க்கை என்ற வண்டியில் நமக்கு எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அம்பு மாதிரி வந்துட்டே இருக்குது. அதை தடுத்து நிறுத்தி நம்மை காத்து ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான் ஸ்ரீகிருஷ்ணன். அவனை நம்ம நினைக்கலைன்னா, அவனை விட்டு தள்ளி போயிட்டோம்னா எப்படி தேரை விட்டு கண்ணை இறங்கி இந்த தேர் எப்படி பத்தின்றதோ அது மாதிரி கண்ணனை நினைக்காம, கண்ணனை பார்க்காம, கண்ணனை வலம் வராமல், கண்ணனை நினைக்காத ஒவ்வொரு நொடியுமே அது மாதிரி நம்ம வாழ்க்கை பற்றிக்கணும் நம்ம சொல்லலை. அது மாதிரி நம்மளுக்கு துன்பங்களும் துயரங்களும் ஏற்பட்டு மனக்கலக்கத்தோடு வாழ்வோம். அதற்கு சான்றாக, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக பாரத போரில் கண்ணன் ஏற்படுத்தினான். சாரதியாக கண்ணன் இருக்க நம் வாழ்க்கை என்ற தேர் அழகாக அலங்காரத்தோடு புன்முறுவலோடு நம் வாழ்க்கையை நடத்த முடியும், நடத்தி காண்பிப்பான் ஸ்ரீகிருஷ்ணன். ஏனென்றால் வாழ்க்கை என்ற ரதத்தை தேரை ஓட்டுபவன் ஸ்ரீகிருஷ்ணன். இதை நாம் புரிந்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் இல்லை அல்லல், இல்லை துன்பம், இல்லை தொல்லை, மனையிருள் மாய இருண்டு என்று சொல்லக்கூடிய துன்ப பேருளை போக்கக்கூடியவனே ஸ்ரீகிருஷ்ணன். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
ஸ்ரீகிருஷ்ணன் இருக்க மட்டும் கண்ணனுக்கு சேஃப்டி. அவன் தேர் விட்டு இறங்கினோடனே இந்த தேர் என்னாச்சுன்றது நான் சொன்னேன். அதை மாதிரி கண்ணன் நம்ம கூட இருக்கணும், நம்ம கண்ணன் கூட இருக்கணும். கண்ணன் நம்ம கூட தான் இருக்கான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு இதயத்துலேயும் நான் இதயவாசியாக இருக்கேன் தான் ஸ்ரீகிருஷ்ணன். அவனை எப்போ நினச்சிட்டு அவன் நம்ம விட்டு போகாத அளவுக்கு நம்ம அவனை இறுக்கி பிடிச்சிக்கணும். ஏன்னா அவன் மாயக்கண்ணன், இங்கேயும் இருப்பான், அங்கேயும் இருப்பான், இங்கேயும் இருப்பான். சர்வவியாபி, உன்னுள்ளே உத்தமனை கான் என்று ஆத்ம விசாரணை செய்து கொண்டே நாம் கண்ணனை அனுபவிக்க வேண்டும். அதனால் வாழ்க்கை என்ற தேரை கண்ணன் செலுத்தச்சே பரமாத்மா ஓட்டி இருக்கான், ஜீவாத்மா அந்த வாழ்க்கை என்ற வண்டியில் போயின்னு இருக்கு. அதுக்கு துன்பம் ஏற்படாமல் துயரம் ஏற்படாமல் அதை பாதுகாத்து காத்து அர்ச்சிப்பதற்காகவே அந்த தேரை ஓட்டுகிறான் ஸ்ரீகிருஷ்ணன். அதை புரிந்து கொண்டு நாம் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ முடியும், வாழ வைப்பான் ஸ்ரீகிருஷ்ணன் என்பதற்காகவே எடுத்துக்காட்டாக இது சொல்லப்பட்டுள்ளது. புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டு வாழ்வோம். ஜெய ஜெய ஸ்ரீகிருஷ்ணா, ஜெய ஜெய ராதே கிருஷ்ணா.